இந்த நாள்லையும் ஆண்டவர் நம் ஒருவரோடு கூட பேசும்படியாக நம்ம காத்திருக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியத்தை குறித்து பாரப்படுத்தினார். அந்த காரியத்தை நாம் பார்க்கலாம். மத்தேயு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். முதல் வசனம் முதல் 4ஆம் வசனம் வரை. அவர் மலையில் இருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு அவனை நோக்கி, இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு, ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். அல்லேலூயா. குஷ்டரோகியா இருந்தா இந்த காலகட்டத்துல கூட ஏதாட்டும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கிடுறாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல எல்லாம் ஊருக்கு வெளியில தள்ளிடுவாங்கங்க. அவன் பக்கத்திலே போக முடியாது. யாரோ ஒரு நபர் அந்த குஷ்டரோகியை நோக்கி வருவானானா அவங்க என்ன சொல்லணும்? ஐயா தீட்டு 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 தீட்டுன்னு கத்தணும். இப்ப எல்லாம் அநேக திருச்சபைகள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க தெரியுமா? ஊழியக்காரங்க வந்து ஐயோ வந்துட்டோம், துட்டு கேட்போம் துட்டு கேட்போம் துட்டு கேட்போம். ஊழியக்காரங்கனாலே இப்போ உள்ள காலகட்டத்துல பயப்படுறாங்க. பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, தீட்டு தீட்டுன்னு கத்தி அவன் பக்கத்துல யாருமே வரக்கூடாது. இவனும் யார் பக்கத்துலயாட்டு போனா கல்லெறிஞ்சு கொன்றுவாங்க. இப்ப பாருங்க, இவன் ரொம்ப கஷ்டம். இயேசு மலையில இருந்து இறங்கி வர்றாரு. இந்த குஷ்டரோகி பண்ணதை நம்ம கவனிக்கணும். தைரியமா போறாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காரியம் இருக்குது, போனா பக்கத்துல போனா கல்லெறிஞ்சு என்ன செஞ்சிருவான், கொன்றுவான்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான். என்ன தெரியுமா? எப்படி இந்த குஷ்டரோகத்தினால நம்ம சாக தான் போறோம், சாகுற வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்டு சாகுறதுக்கு இவரை போய் பார்த்துருவோம். ஒண்ணு செத்தா அவரை பார்த்துட்டு செத்ததா இருக்கட்டும்னு ஒரு முடிவு பண்ணிட்டான். அப்படி கொல்லதானே போறாங்க, கல்லெறிஞ்சே கழுதை கொண்டுட்டு போட்டு எப்படியும் சாக தானே போறோம். அது அவங்ககிட்ட இயேசுவை பார்த்துட்டு கல்லறி பட்டு கூட செத்துக்கிடும். அவனோட தீர்மானம் அது. கர்த்தர் அதை பார்க்கிறார். அவன் தீர்மானம் பண்ணி வர்றாங்க. அவனுக்கு ஆண்டு மேல உள்ள விசுவாசத்தை விடுங்க, அதெல்லாம் அடுத்து பார்த்துக்கலாம். முதல்ல அவன் ஒரு தீர்மானம் எடுக்கிறான், ஒரு முடிவு எடுக்கிறான். அவனோட முடிவு என்ன தெரியுமா? என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் ஜீவனே போனாலும் இந்த இயேசுவை ஒரு முறை நான் பார்த்து விட வேண்டும். உன்னுடைய தீர்மானம் என்ன?
இயேசுவை பார்ப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறீர்களா? ஐயோ பிரதர், என் குடும்பத்துல எதிர்ப்பு தெரிவிப்பாங்க பிரதர், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு பிரதர், அது எப்படி பிரதர் என் வீட்டுல இயேசுவை பின்பற்றி போன? ஐயோ ஐயோ கவலைப்படாங்க, அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கொள்வார். இப்ப பாருங்க, இயேசுவை பார்ப்பதற்கு ஒரு தீர்மானம் பண்ணிட்டாங்க. தீர்மானம் பண்ணத தீர்மானம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட வர்றான். ஆண்டவர் என்ன பண்றாரு? அவனை பாருங்க, அழகா அவனுக்கு கத்துக் கொடு, அற்புதம் செய்யறாரு. உடனே அற்புதம் செய்யறாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க தீர்மானம் பண்ணிட்டீங்களா அது போதும். அதை தான் ஆண்டவர் விரும்புறாரு. நீ இன்னைக்கு தீர்மானம் பண்ணினாலே போதும் மகனே, நீ இன்னைக்கு தீர்மானம் பண்ணிட்டலா மகளே, அது போதும் எனக்கு. நீ என்னிடத்தில் வந்தால் போதும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவருக்காக மரிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறேன், எல்லாம் என் ஜீவனையும் கொடுப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டு அங்கே இருந்துடுறாங்க. நிறைய பேர் இன்னும் என்ன தீர்மானம் பண்ணிடுறாங்க, பிரதர் நான் முழு நேரமா ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போறேன், என்னால முடிஞ்ச ஊழியத்தை ஆண்டவருக்காக நிறைவேற்ற போறேன். நிறைய பேர் தீர்மானம் எல்லாம் பண்ணிடுறாங்க. தீர்மானம் பண்ண மட்டும்தான் செய்யறாங்க, ஆனா அதை செயல்படுத்த மாட்டேங்கிறாங்களே, அவங்களால அதை செயல்படுத்த முடியலையே. நீங்க என்ன செய்யறீங்க? தீர்மானம் பண்ணியிருக்கிறீங்களா? செயல்படுறீங்களா? இப்போ நான் நிறைய இடங்களுக்கு போறப்ப என்ன நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பிரதர் நாங்க வந்து இப்படிலாம் தீர்மானம் பண்ணியிருக்கோம், அடுத்து உங்க ஊழியத்துக்கு இப்படி ஒரு அற்புதம் நடந்துட்டுனா ஒரு மிஷினரி 5000 ரூபா கொடுத்து ஒரு மிஷினரியை தாங்கிடுறோம் பிரதர் என்ன நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு பரவாயில்ல, ஷே ஒரு 5000 ரூபா கொடுத்து ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் பண்றேன்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. நல்ல ஜெபம் பண்ணுவோம், இயேசுவின் நாமத்துல இவங்களுக்கு அற்புதம் நடக்கட்டு, ஆமேன் அல்லேலூயா போட்டு முரட்டு ஜெபத்தை பண்ணி வச்சா அற்புதம் எல்லாம் நடந்த பிறகு பிரதர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அற்புதம் நடந்துடுச்சு, நம்மளும் என்ன செய்யறது, ஆமென் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எதிர்பார்ப்பு என்ன இருக்கும், அடுத்து மிஷினரிக்கு இது காணிக்க தர போறாங்க, பரவாயில்ல ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டுன்னு சொல்லி எதிர்பார்த்தா முடிஞ்சோடனே, சரி பிரதர் ஜெபம் பண்ணி முடிச்சோடனே, சரி பிரதர் போயிட்டு வாங்க பாப்போம்னு சொல்லிடுறாங்க. நம்ம என்ன, நான் இப்ப சொல்ல முடியுமா? ஐயோ நீங்க மிஷினரி காணிக்க தரேன்னு சொல்லி சொன்னீங்க, கேட்க முடியாது, என்ன செய்யறது அப்படி அமைதியா சரி போயிட்டு வர சொல்லிட்டாங்களே கிளம்புவோன்னு கிளம்பிடும். அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க, அற்புதத்தையும் பெற்றுக்கொண்டாங்க, ஆனா செயல்படுறது தான் இல்லை.
நீங்க இங்க இருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தொலைக்காட்சி ஊழியத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் தீர்மானம் பண்ணிட்டீங்க. கிரேஸ் டிவி நேயர்கள் அநேகர் தீர்மானம் பண்ணிட்டீங்க. என்ன ஒரு பிரச்சனை, செயல்தான் பண்ணல. அல்லேலூயா. நீங்க செயல்படணுங்க. தீர்மானம் பண்ணா மட்டும் போதாது, அதை செயல்படுத்த வேண்டும். அதைத்தான் என் ஆண்டவர் விரும்புகிறார். இப்ப பாருங்க, இவன் குஷ்டரோகி, அவனுக்கு தெரியும் எப்படி கல்லெறிஞ்சு கொன்றுவாங்கிறது நல்லா தெரியும். போதும் கழுத சாகுறதே சாகுறோம், இந்த இயேசுவை ஒரு தடவை பார்த்துட்டு செத்து போயிடும். தீர்மானம் பண்ணி, அதை நீங்க நல்லா வாசிச்சீங்கன்னா தெரியும். அந்த முதல் வசனம், அவன் இயேசுவிடத்தில் வந்து, அவன் ஏசப்பா கிட்ட வர்றான். நீங்க ஏசப்பாட்ட வந்துட்டீங்களா? இல்ல பிரதர், நாங்க தீர்மானம் மட்டும்தான் பிரதர் பண்ணுவோம், ஏசப்பாட்டெல்லாம் வரல பிரதர்ன்னு சொல்றீங்க. இல்லைங்க இல்லைங்க, அன்று அதை விரும்பல. தீர்மானம் பண்ணா போதாது மகனே மகளே, நீ என்னிடத்தில் வர வேண்டும் ஐயா. அற்புதம் நடக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி இதை செய்ய போறோம்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அப்ப ஆண்டவர்கிட்ட வந்துட வேண்டியதுதான். ஏன் வரமாட்டேங்கிறீங்க? ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, ஆண்டுட்டு வாங்க. சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீங்க. அவன் குஷ்டரோகிக்கு பயமே இல்லை, கல்லறிஞ்சு கொன்றுவான்னு தெரியும், பரவாயில்ல செத்துட்டு போறேன்னுட்டு பயப்படாம இயேசுவிடத்துல வருகிறான். நீ சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே மகனே. இதை கேட்கிற உனக்கு சூழ்நிலையை கண்டு பயமா? சுற்றி இருக்கிறவர்களை கண்டு பயமா? பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ என்னிடத்தில் வா என்று ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்லுகிறார். நீங்க வந்தா போதுங்க. அன்று அதைத்தான் இன்றைக்கு விரும்புகிறார். நீங்க வாங்க, அற்புதம் நிச்சயம். ஏசப்பா கிட்ட வாங்க. அவர் அதைத்தான் கேட்கிறார். ஏன்டவா இவன் குஷ்டரோகி தைரியமா வர்றாங்க. வந்து நின்று ஆண்டுகிட்ட கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். நீங்க அநேகருடைய ஜெபம் இருக்கு, என்னவா இருக்கு தெரியுமா? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்னு சொல்லி தாவீது சொல்றான். ரைட்டு, தாவீது சொல்றதெல்லாம் ஓகே தாங்க. நான் என்ன சொல்றேன், எதை கேட்கிறான் தாவீது, அதை நீங்க என்னைக்காட்டி யோசிச்சு பாத்தீங்களா? அவன் நான் கர்த்தருடைய வீட்டில் வசிப்பதுல வாஞ்சையா இருக்கிறேன்னு சொல்றேன், அதுதான் நான் பிரியப்படுறேங்கிறேன். நீங்க அப்படியா சொல்றீங்க? எதுல எதுல விடாப்பிடியா கேட்கறீங்க? எனக்கு நகை வேணும் ஏசப்பா. என் வீட்டுக்காரரை பாருங்க, பூரா வீட்டுக்காரரும் அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் நல்ல நகை வாங்கி கொடுக்குறாங்க. என் வீட்டுக்காரர் எனக்கு நகையே வாங்கி தரல, என் வீட்டுல ஒண்ணுமே நடக்கல. உங்க ஜெபம் உள்ள அப்படி இருக்குது.
நான் என்ன சொல்றேன், ஆண்டவர்ட்ட அவன் கேட்கிறதே பாருங்க, உமக்கு சித்தமானால். நீங்க ஒரு ஆசீர்வாதம் கேட்கிறீங்களா, ஒரு நன்மை கேட்கிறீங்களா, ஆண்டவர்ட்ட சொல்லி, ஆண்டவரே உங்களுக்கு விருப்பம்னா எனக்கு பண்ணுங்க ஆண்டவரே, இப்படி என்னைக்காட்டி சொல்லியிருக்கீங்களா? நீங்க எங்க அவர் விருப்பத்தை கேட்குறீங்க, உங்க விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. அவ்வளோ விருப்பம், ஆசைகள். இப்போ உங்கள்கிட்ட உங்க ஆசையெல்லாம் எழுதுங்கன்னா பில்லு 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 பில்லா எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். மளிகை கடை ஜாமான் எழுதுற மாதிரி பெரிய இதா இருக்கும், லிஸ்டா இருக்கும் போல. அன்று பாப்பாரு, அப்பா இவ்வளோ பெரிய லிஸ்டா, என்னைக்காட்டும் நீங்க லிஸ்ட் போட்டீங்களாங்க? என்னைக்காட்டும் ஆண்டவரே இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு விருப்பமான்னு கேட்டிருக்கீங்களா? இவன் பாருங்க, ஒரு சுகம் கேட்கறதுக்கே விருப்பம் கேட்கறாங்க. ஒரு சுகத்தை எவ்வளவு உரிமையா ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் அதுல கூட உமக்கு விருப்பம் இருந்தா, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமா. அந்த ஹம்புல ஆண்டவர் பார்க்க அவர் உடனே சொல்றாரு, டேய் எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகுங்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்வதுதான் அவருக்கு விருப்பம், உங்களுக்கு நன்மை செய்வதுதான் அவருடைய விருப்பம். அவர் அதைத்தான் விரும்புகிறார். ஐயா, நிச்சயமாகவே நான் உனக்கு நன்மை செய்வேங்கிற அதைத்தான் அவர் விரும்புறார். உங்களை ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு பிரியம், உங்களுக்கு உதவி செய்வதுதான் அவருக்கு பிரியம். ஆனா நீங்க அவரிடத்துல வரணும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வந்துட்டீங்களா? இந்த முடிவு நேரத்துல, ஜெபிக்கிற நேரத்துல நீங்க இருங்க, நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். கட்டாயம் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆண்டவரிடத்துல விருப்பத்தோடு வந்திருக்கிறீங்களா? உங்க விருப்பத்தை அவர்கிட்ட சொல்லுங்க, அற்புதத்துக்கு சொல்லுங்க, மற்ற காரியங்களுக்கு அவரிடத்துல கேளுங்க. அவர் அதை நிச்சயம் கனப்படுத்துவார், நிச்சயம் உங்களுக்கு நன்மை செய்வார். ஜெபிக்கிற நேரத்துல நாம ஜெபிக்க போறோம். உன்னுடைய சூழ்நிலைகள் மாற போகுது, உன்னுடைய காரியங்கள் மாற போகுது, உங்க குடும்பத்துல இருக்கிற குழப்பங்கள் மாற போகுது. பட் நீங்க அவரிடத்துல வரணும். அவர் அதைத்தான் இன்றைக்கு விரும்புகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, தம்பி, தங்கச்சி, நீ ஏசப்பா கிட்ட வா, தைரியமா வா. அவர் இன்றைக்கு அதை விரும்புகிறார். நீங்கள் தைரியமாய் வருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். நான் தைரியப்படுறேங்க. 6850 மிஷனரிகள்ங்கிறப்ப ஒரு சின்ன பையன் தாங்க நான் தைரியப்படுறேன். முதல்ல பயம் இருந்துச்சு, ஐயோ 6850 மிஷனரிகள்னா எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எவ்வளோ காரியங்கள் செய்யணும், எவ்வளோ இது பண்ணணும், ஆனா நான் என்ன பண்ண போறேங்கிற பயம். ஆனா இப்ப எனக்கு அந்த பயமே இல்லைங்க. ஏன்னா என் ஆண்டவர் சொல்லிவிட்டார், நான் சகலவற்றையும் பார்த்துக் கொள்வேன். ஆமென்.
அதுதான் ஆண்டவர்கிட்ட விரும்புறேன். அவர் சகலவற்றையும் பார்த்துக் கொள்வேன்னு சொல்றார். எனக்கு அது போதுங்க. ஏன்னா என் அப்பா என் கூட இருக்கிறார். அதை விட எனக்கு மேன்மை என்ன? இப்ப வண்டி ஓட்டுறது இருக்குதுங்க. டிரைவரா இருக்கிறாங்க, கார்ல போயிட்டு இருக்கிறோம். இப்ப நான் தான் வண்டி ஓட்டுறேன்னா, நான் வண்டி ஓட்டுனேன்னா தூங்க முடியுமா? கொரட்டை விட்டு தூங்க முடியுமா? அதெல்லாம் தூங்க முடியாது. என்ன ஆகும்? கொரட்டை விட்டு தூங்குனேன்னா டமார்ன்னு கொண்டு போய் எதுலையாட்டி இடிச்சிருவேன். நான் விழித்து இருந்து பார்க்கணும், உத்து உத்து கவனிக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, ஏதாவது இருக்குதா, பள்ளம் இருக்குதா, மேடு இருக்குதா, வேகத்தடை வருதா, முழிச்சு ஓட்டணும். இதே நான் டிரைவர் போட்டு ஓட்டினேன்னா கவலைப்படணுமா? கவலையே வேண்டாங்க. என் வண்டியை ஏசப்பா ஓட்டிடுவார். என் டிரைவர் ஏசப்பாவா இருக்கிறார். Who is your driver? உங்க டிரைவர் யாருங்க கேட்கிறார் ஆண்டவர். உன் டிரைவர் யாருப்பா? என்ன டிரைவரா நிறுத்தி இருக்கிறியா நீ? டிரைவர்னா இப்போ டிரைவர் வண்டி ஓட்டுறப்ப நான் முழிச்சு ஐயோ வேகத்தடை வரும், ஐயோ ஸ்பீட் பிரேக் வரும், நான் பார்க்கணுமா? எனக்கு அது தேவையே இல்லை. ஏன்னா டிரைவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவான்ல. அவன் ஸ்பீட் அவன் தான் முழிச்சிருக்கணும், நான் முழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்க வாழ்க்கையில் யார் டிரைவரா இருக்கிறார் அதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏசப்பாவை டிரைவரா வச்சிருந்தீங்கன்னா நீங்க எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே சகலவற்றை பார்த்துக் கொள்வார். ஏசப்பா உங்களுக்கு டிரைவர் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே நீங்க கேளுங்க, என் வாழ்க்கையில நீங்க டிரைவரா வாங்க ஆண்டவரே. விருப்பப்பட்டு கேட்கணுங்க. குஷ்டரோகி விருப்பப்பட்டு கேட்கிறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமால் ஆகும். அவர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக. அருமையான மகனே மகளே, இதை கேட்கிற யாராயிருந்தாலும் சரி, நீ ஏசப்பா கிட்ட கேளு. கேட்கிறதை கர்த்தர் நிச்சயம் கனப்படுத்துவார். அவர் அதை விரும்புகிறார். உனக்கு நன்மை செய்வார். அவரிடத்துல வரணும். அவர் அடுத்து பாருங்க, அதை சொல், இது யாருக்கும் சொல்லிராதடான்னு சொல்றாரு. இதை நீ யாருக்குமே சொல்லிராத, யாருக்குமே நீ தயவு செஞ்சு இதை சொல்லிராத சொல்றாரு. உடனே சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்றாரு, அவர்களுக்கு சாட்சியாக. அருமையான திருச்சபை பிள்ளைகளே, கிரேஸ் டிவி நேயர்களே, இந்த செய்தியை கேட்கிற யாராயிருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க. அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்க பக்கத்துல இருக்கிறாரு. அற்புதத்தை எல்லாம் வாங்கி கொண்டு அமைதியாக இருக்கிறீர்களோ?
அமைதியாக இருக்கிறீர்களோ? ஆண்டவர் அதை கேட்கிறார். எனக்கு சாட்சியாக அதை மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கும் வண்ணமாக அதை அறிவிக்க வேண்டுமே, அதை காண்பிக்க வேண்டுமே. ஏன் நீங்கள் மௌனமாய் இருக்கிறீர்கள்? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செஞ்சிட்டாரா? அந்த அற்புதத்தை காண்பிப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? மற்ற ஜனங்களுக்கு எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். இந்த நல்ல வேலைக்கு உங்களுடைய கைகளை திடப்படுத்துங்கள். 6850 மிஷனரிகள் உருவாக்குகிற திட்டத்துல ஆண்டவருடைய பாரமாகிய இந்த சுவிசேஷ பாரத்தை நீங்கள் சுமக்க ஆயத்தமாயிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு காண்பியுங்கள், விவரியுங்கள். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க என்ன செய்ய போறீங்க? ஆண்டவருக்காக செயல்பட போறீங்களா? அதை விவரித்து காண்பிக்க போகிறீர்களா? அவர் எதிர்பார்க்கிறார் அதை. இன்று கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு நன்மை செய்வார். யாவர் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது கூட ஆண்டவரே, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி கிரேஸ் டிவி மூலமா இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த குஷ்டரோகியுடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறது போல இந்த பிள்ளைகளுடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இயேசுவின் நாமத்தில் இவர்களுக்கு கர்த்தர் நன்மை செய்யும், அற்புதம் செய்யும். ஆண்டவரே, இன்றைக்கு தீர்மானித்து விட்டார்களா? உம்மிடத்தில் வருவதற்கு உதவி செய்ய. அருமையான பிள்ளைகளை ஆண்டவரிடத்துல கேளுங்க, நம்மிடத்தில் தைரியமாய் வருவதற்கு எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எனக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக என்று சொல்லி கேளுங்க. ஏசப்பா, உங்க அற்புதத்திற்காக காத்து உம்மிடத்தில் வந்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும். என்ன நன்மை எதிர்பார்த்து உம்மிடத்தில் கேட்கிறார்களோ அந்த நன்மையை கர்த்தர் செய்வீராக. இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றம் இயேசுவின் நாமத்துல உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும். அந்த குஷ்ட ரோகி சொஸ்தமடைந்து அநேகருக்கு சாட்சியாக அதை அறிவித்தது போல இந்த பிள்ளைகளும் உம்முடைய அன்பை அறிவிக்கிறவர்களாக மாறட்டும். இன்றைக்கு எதிர்பார்த்த அற்புதங்கள் நடக்குது. உங்க பிள்ளை உங்க நாமத்தை சொல்லி வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். உங்கள் ஜெப குறிப்புகள் எதுவாக இருந்தாலும் கடிதங்கள் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை உங்களுக்கு தேவனுடைய பாரமாக சுவிசேஷத்தை அறிவிக்க விருப்பம் இருந்தால் எங்களோடு கூட இணைந்து சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்றலாம்.
கர்த்தராகிய இயேசு உங்கள் உள்ளத்தில் ஏவுகிறபடி உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளை கொடுத்து இயேசுவின் அன்பை அறிவிக்கலாம். நன்கொடை அனுப்ப வேண்டிய விவரம் ஜிபே 9092093314. மேலும் விவரங்களுக்கு 9894159308, 04633212 496. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.